பாரம்பரிய ஆடைகள், சுயதொழில் உற்பத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உணவு திருவிழாவும் விற்பனை கண்காட்சியினுடைய மாலை நிகழ்வுகளாக வட்டுக்கோட்டை நாகப்பூ கிராமிய கலை மன்றத்தின் கலை நிகழ்வுகள், குதிரையாட்டம், மயிலாட்டம், பொம்மையாட்டம், கரகாட்டம் ஆகிய நிகழ்வுகளும் செம்புகம் ஆற்றுகை குழுவினர் கோமாளிகள் அரங்கு பன்முக நோக்கத்தோடு இந்த திருவிழாவும் விற்பனை கண்காட்சியும் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே உணவு கண்காட்சி, ஆடைகள், வங்கிசார் சேவைகள், இயற்கை உற்பத்தி பொருட்கள், பனைசார் உற்பத்திகள், கைத்தறி உற்பத்திகள் என பல துறை சார்ந்த உற்பத்தி பொருட்களையும் நீங்கள் ஒரே முற்றத்தில் பார்க்க வேண்டுமாயின் வாருங்கள்.
இங்கே ரெண்டு ஒடியால் வேறு இருக்கு என்னடா?
நாங்கள் செய்துட்டு நாங்கள்
காரணம் தனிக்கு குடிக்கிறாங்க தானே.
கச்சேரியில இல்லை கோட்டேஷனுக்கு.
இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும்.
ரோலை விற்பார்கள் இல்லை உள்ளூர் உற்பத்தி இருக்கு.
இதுக்கு காசு கொடுக்கணும் நாங்கள் சொன்னோம்.
பனங்காய் சீசன். பனங்காய் விலை என்ன விலை? எத்தனை? நூறு கிராம்.